I would like to welcome our principal of Athayi VA Training Academy, Ustadna Tariq Ustad, to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு. மாலை நேரத்திலே தொடர்ந்து இடைவிடாமல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை தொடர்ந்து நாம் தேசிய கொடியை ஏற்றி ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு விருந்தினருடைய மோட்டிவேஷன் ஸ்பீச்சை, அவருடைய ஊக்க உரையை, அனுபவ உரையை நாம் கேட்டு வருகிறோம். அந்த விதத்தில் இந்த வாரம் சுருளிப்பட்டி சிவாஜி அண்ணன் அவர்களுடைய அற்புதமான, அதாவது மணிக்கணக்கில் நேரம், அதாவது அவங்களுக்கு இல்லை, அப்படி ஒரு அற்புதமான பேச்சு நடையும் வீரமான கருத்துக்களை உடைய அற்புதமான பேச்சு நடை உடையவர்கள். அவங்களுடைய பேச்சுக்கு நான் ரசிகர். ஏன்னா கம்பத்தில் ஆரம்பத்திலிருந்து இப்போது நீங்கள் சின்ன சும்ரா 10th 11th 12th இருக்கீங்க. கல்லூரி மாணவர்கள் இருந்த காலங்களிலே அண்ணன் அவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்து பல மணி நேரங்கள் சொற்பொழிவாற்றியதுண்டு. பல்வேறு கருத்துக்களை, அதாவது எப்படின்னா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் அப்படின்னா சாதாரண இது இல்லை. அன்னைக்கு நம்ம கடந்த வாரங்களில் நம்ம பார்த்தோம். அதாவது மதத்தையோ அல்லது சாதி இதெல்லாம் இல்லாம மனிதர்களை மனிதர்களாக நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்கம் தான் அந்த இயக்கம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நம்முடைய ஆடிட்டோரியத்தில் ஒரே நேரத்தில் சிவாஜி அண்ணன் அவர்களும் அதே மாதிரி தமிழ்மணி அவங்களும் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்திற்கு மேலாக கேள்வி பதில் நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் நம்முடைய கல்லூரி மாணவர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்டாங்க. இன்னைக்கு சமூக சூழலை கவனித்து பல்வேறு கேள்விகள், அதுக்கெல்லாம் அசராம அதில் பதில் சொன்னவங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுலேயும் நம்முடைய கல்லூரியுடைய அந்த பாடல் தேசப்பற்று வெளிப்படுத்தும் விதமாக என் ஜீவ காற்றே பாரதம் என்ற பாடலை ரொம்ப ரசித்து அவர்களுடைய அந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய விழாக்களிலே மாணவர்களை அழைத்து பாட வைத்து அழகு பார்த்த ஒரு மனிதர். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இப்போ வயசு சொன்ன பிறகுதான் தெரியுது, 61ன்னு சொன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் அலிமன்ன வயசு தான் இருக்குன்னு தான் நினைச்சேன். ஏன்னா பல இதுகளில் ஒருங்கிணைப்பு செய்வாங்க, பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் பார்த்துருக்கிறேன். அந்த கவிதையோட ஒவ்வொருத்தரையும் அழைத்து அதை கௌரவப்படுத்தி அற்புதமாக இது பண்ணுவாங்க. இன்னைக்கு 61 வயசுனா எனக்கு ஆச்சரியமாக போச்சு. இறைவன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும். இன்னும் சமூகத்தில் வந்து இது போன்ற மனிதர்கள் இருக்கணும். அதாவது மதவாதத்தையும் பிரித்தாலும் சூழ்ச்சியும் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே மக்களுடைய உள்ளங்களை சாதி மதத்தை தாண்டி இணைக்கக்கூடிய நல்லுள்ளங்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். அது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. இன்னைக்கு எப்படிப்பட்ட மனிதர்களும் இது போன்ற என்னென்னமோ சொல்றான். நம்ம மக்களுக்கு படிப்பறிவு குறைஞ்சிட்டதுனால முன்னாடி ஒரு காலத்துல எவன் என்ன சொன்னாலும், அதாவது கொள்கைன்னு ஒன்று இருக்கும், கொள்கை பிடிப்பு, ஆழமான வாசிப்பு, ஆழமான வரலாற்று புரிதல் இருந்ததனால் எவ்வளோ பெரிய பொய்யை சொன்னாலும் பொய்ன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இன்னைக்கு மக்களுக்கு வாசித்தல் குறைஞ்சிருச்சு, ஆழமான அறிவு இல்லை, வரலாற்று அறிவு இல்லை, கொள்கை ரீதியான பிடிப்பு இல்லாதனால யார் என்ன சொன்னாலும் நம்பிடுறான். ஒரு ஐஏஎஸ் சொன்னா கூட என்ன செஞ்சிடறாங்க, நம்பிடுறான். ஐபிஎஸ் சொன்னா, ஐபிஎஸ் சொன்னா அது கரெக்டா இருக்கும், அவன் பொய் சொன்னா கூட கரெக்டா இருக்குன்ற மாதிரி மக்கள்கிட்ட வாசிப்பு குறைஞ்சிருச்சு. இப்ப இது போன்ற சூழ்நிலைகள்ல ஒரு கடந்த வருடம் கூட மகாத்மா காந்தியுடைய அந்த நாள்ல ஒரு விழா கூட இங்க நம்ம கம்பத்துல வச்சிருந்தாங்க. ரொம்ப அற்புதமான விழா. இப்படி தொடர்ந்து பல்வேறு கோணத்துல மக்களிடத்துல இந்த மதவாதம் இல்லாமல் ஒற்றுமையோடு சமூக ஒற்றுமையையும் சமய நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான வேலையைத்தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கமும் சுருளிப்பட்டி சிவாஜி அண்ணன் போன்றவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இந்த சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த அவர்களுக்கு மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுல என்ன அப்படின்னா, பணிவு பாருங்க. ஒரு மனிதன்ட்ட பணிவு இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. இப்போ அங்கிருந்து வந்தாங்க, நம்ம அவங்களுடைய அனுபவம் அளவு கூட எனக்கு வயசு கிடையாது, அவங்களுடைய அனுபவம் கூட எனக்கு வயசு கிடையாது. ஆனால் அங்கிருந்து வர்றாங்க, வந்தோன்னே என்ன செய்யறாங்க, என்னை பார்த்து அதை குனிந்து என் கையை என்ன செய்யறாங்க, ஆற தழுவுறாங்க, குனிறாங்க பாருங்க. நல்லா யோசிக்கணும். இதுதான் எவ்வளோ பெரிய உயர்வை அடைந்தாலும் பணிவாக இருக்கிற மனிதர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடைவாங்க. இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, சின்ன ஒரு பொறுப்பு வந்துட்டாலே நெஞ்சு நிமித்தி நடக்கிறான். நடக்கிறதுலே தெரியுது பெருமை. அப்படியே நெஞ்சு நிமித்தி நடக்கிறதும் அந்த பார்வையும் ஆடுறான் அப்படின்ற மாதிரி பார்க்கிறார்கள். ஆனால் நாம் உயர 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 நம்முடைய உள்ளம் பணிவால் அப்படி என்ன செய்யணும், தாழ்வடையணும், பணிவு இருக்கணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பணிவை நம்ம வரும்போதே நம்ம பார்த்தோம். எனக்கு ரொம்ப இதுவாக போச்சு, ரொம்ப ஷையாக போச்சு, வெக்கமாக போச்சு. ஏன்னா உயர்ந்த மனிதர், அவங்களுடைய வயசு, அவங்களுடைய அனுபவங்களுக்கு முன்னால். ஆனால் இதில் என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய என்ன அவங்க வந்து என்ன செய்யலை, நம்ம இறைவன் நமக்கு கொடுத்த இந்த பணிக்கு அவர்கள் தலை வணங்குகிறார்கள். நம்ம செய்யற பணி இருக்குல்ல, ஒரு ஆசிரிய பணி, ஆசிரிய பணி ஒரு அறப்பணி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை நீ என்ன செய், அந்த ஆசிரிய பணிக்கு அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு கண்ணியம் கொடுக்கும் விதமாக செய்தார்கள். அதனால நம்ம வரக்கூடிய காலங்களில் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கிறோம். ரொம்ப இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம அத்தாய் அரபிக் கல்லூரி 43 48 கிளைகள் இருந்தாலும் கூட கம்பம் கிளை என்பது ஒரு விழிப்புணர்வோடு, ஒரு மோட்டிவேஷனோடு, ஒரு மாணவர்களை எல்லா விதத்திலேயும் நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய கல்லூரியாக இறைவனுடைய மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய பேருள்ள இன்னைக்கு பேர் எடுத்துட்டு வருது. தொடர்ந்து ஒரு 5-6 வருடத்தினுடைய உழைப்பு. இன்னைக்கும் கல்வி குழுமத்தில் அத்தனை கல்லூரிகளுக்கு ஒரு முன்மாதிரி கல்லூரியாக நம்முடைய கல்லூரி இயங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? இடைவிடாத ஒரு காரியத்தை செஞ்சா இடைவிடாம தொடர்ந்து செய்யணுன்றது தான். அந்த மாதிரி தான் நம்ம இந்த இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். மதரசாக்கள் அப்படின்றாலே ஏதோ தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய ஒரு இடமாக சித்தரிக்கப்படுகிறது. எங்கேயோ என்னமோ வெடிச்சா திடீர்னு பார்க்குற ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அரபு கல்லூரிகளிலே என்ஐஏ சோதனை அப்படின்னு வந்துச்சு. என்னடா அது என்ஐஏ சோதனை, எங்கேயோ என்னமோ நடந்தது. அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தா அரபு கல்லூரியில் எதுவுமே சோதனை நடக்கலை. அதில் ஏதோ சம்பந்தப்பட்ட நபர் ஆன்லைனில் ஏதோ ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறானா, அதை வச்சு நியூஸில் ஃபுல்லாக அந்த பேரை அரபு கல்லூரி அரபு கல்லூரி அப்படி ஒரு பேரை கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் இன்னைக்கு நம்ம உடைக்கணும் அப்படின்னா ஒரு மதரசா அப்படின்ற இது போன்ற தேசிய பற்றை நம்முடைய இந்திய நாட்டுடைய நல்ல கவனிக்கிறோம். நாம் மதத்தால் மார்க்கத்தால் இஸ்லாமியர்கள். நம்ம போன வாரமே சொன்னோம், அரபு நாட்டிலிருந்து வந்து நம்ம வந்தவங்க அல்ல, இங்கிருந்த தமிழர்கள் பூர்வீக குடிமக்கள் தங்களுடைய மதமாக மார்க்கமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்முடைய முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள் பாட்டன் பூட்டன் பார்த்தா எவ்வளவு பேர் மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லாருமே தலைமுறை தலைமுறையே நம்ம முஸ்லீமா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இவங்க என்ன ஒரு கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, எங்கேயோ இருந்து நம்ம வந்தோம், அரபு நாட்டிலிருந்து வந்தோன்ற மாதிரி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இங்க இருந்தவங்க தான், நம்முடைய முன்னோர்கள் இந்த மண்ணுக்காக உழைத்தவர்கள், ரத்தத்தை கொடுத்து வேர்வை சிந்தியவர்கள் தான். அவங்க பார்த்தாங்க, ஆஹா எந்த மதத்துல சாதி இல்லை, எந்த மதத்துல பிரச்சனைகள் இல்லை, சகோதரத்துவம் இருக்கிறது. எங்க பெரியார் சொன்னார் அல்லவா, ஏன்னா அந்த சாதி ஒழிப்புக்கு ஒரே மருந்து அது இஸ்லாம் அப்படின்றார். அன்னைக்கு ஒரு கிராமமே இஸ்லாத்தை ஏற்றுது, இந்தியாவே திரும்பி பார்த்தது, என்னடா ஒரு கிராமமே இஸ்லாத்தை ஏற்றுதா அப்படின்ட்டு. காரணம் என்ன? ஒரு சகோதரத்துவத்தோடு மார்க்கம் இது. அதனால நம்ம அற்புதமான மார்க்கத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்முடைய மார்க்கம் அதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி சேர்க்கணும்? இது போன்ற விஷயங்களின் மூலமாக நம்ம சேர்க்கணும். நம்முடைய இந்த சிறிய அழைப்பேற்று வருகை தந்த அலிமன்னன் அவர்களுக்கு, அலிமண்ணை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் என்ன செய்கிறாங்க, நமக்கு வருகையை தர்றாங்க. இறைவன் அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும். அதாவது ஏன்னா ஒரு நீங்க சொன்னீங்களே எம்எல்ஏ, இதெல்லாம் வந்து மிகைப்பான வார்த்தை கிடையாது. தொடர்ந்து சேவை செய்யறாங்க, தொடர்ந்து எல்லா டைம் ஒதுக்கி போகணுமே, கடுப்பா இருக்காது. மனைவி திட்டம் என்ன என்ன பார்த்தா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில போய் இன்னைக்கு என்ன செய்யறாங்க. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, இவர் விளம்பரத்திற்காக செய்கிறார் அப்படின்னு கூட சில பேர் சொல்லலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு சமூகத்துல வந்து இன்னைக்கு தொடர்ந்து இயக்கம் இல்லாமல் கட்சி இல்லாமல் தொடர்ந்து களப்பணி ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் தான் அலிமன்னன் அவர்கள். அவர்களுடைய இந்த பங்களிப்பு நம்முடைய கல்லூரிக்கு என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. அலிமன்னனுடைய உறவு வந்து இப்போ கிடையாது. முதல்ல நான் இந்த கம்பத்தில் ஒரு 7 வருடத்திற்கு முன்னதாக முதல் முதலில் நான் வந்து இங்கே வந்தோடனே அப்பயே அலிமண்ணை வந்து என்ன செஞ்சாங்க, பாரதன் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு விழா நடத்தினாங்க. அப்படி ஒரு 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 செல்ஃப் மோட்டிவேஷன், மற்றவர்களுக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அதே போன்று இன்னைக்கு நம்ம கல்லூரிக்கு யதார்த்தமாக வாக்கிங்க்கு வந்த ஜாஃபர் அலி அண்ணன் அவர்களும் என்ன செஞ்சாங்க, அப்படி வந்தாங்க. இப்போ மாணவர்கிட்ட பேசிட்டு இருந்தால் அப்போ நம்ம தான் என்ன செஞ்சோம், உள்ளே அனுப்பி நம்ம இது பண்ணால் நம்முடைய முழு நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டு துவா செய்கிறார்கள். ஜஸாக்குமுல்லா ஹைருல் ஜஸா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா அவர்களுடைய துவாவையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பெறணும். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ஜஸாக்கள் ரொம்ப துவா செய்கிறாங்க. அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் 10th 11th 12th நம்முடைய மாணவர்கள் தொடர்ந்து நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, நல்ல மதிப்பெண் அடையணும் இன்ஷா அல்லாஹ். ஒருவர் கூட ஃபெயில் ஆயிடக்கூடாது. தலை நிமிர்ந்த அரபு கல்லூரி மாணவர்கள் ஒரு சிறந்த மதிப்பெண்ணை எடுத்து இன்ஷா அல்லாஹ் அல் அஸ்ஹர் ஸ்கூல்லையும் இலாஹி ஸ்கூல்லையும் ஒரு சாதனை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் படைக்கணும். அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதை நிவர்த்தி செய்து கொடுப்பானாக. நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாணவ கண்மணிகளுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நல்ல வளத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பானாக என்று கூறி நன்றி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.